எதேச்சையா எதேச்சையா அடிக்கோடு. எதேச்சையானா இங்கிலீஷ்ல கேஷுவலா, not expected, unexpected. Unexpectedly he was playing his guitar. Guitar வந்து வாசிக்கிட்டே இருக்கிறான். வாசிட்டே இருக்கும்போது மறுபடியும் அடிக்கோடு அன்எக்ஸ்பெக்டட்லி அந்த காட்டுல ஒரு ராஜா வேட்டையாட வந்தான். நல்லா தெரிஞ்சுக்க, நான் பல மேடைகள்ல பேசியிருக்கேன். அன்எக்ஸ்பெக்டடா என்னுடைய பேச்ச தாஹா கேட்டாரு. அன்எக்ஸ்பெக்டடா என்னுடைய பேச்ச தாவூத் சார் கேட்டாரு. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பிளான்டே கிடையாது. நீ சரியாக வேலை செய்கின்ற பொழுது, அன்பிளான்டா வேலை செய்கின்ற பொழுது, அன்கண்டிஷனலா வேலை செய்கின்ற பொழுது, கண்டிஷன்டா சில விஷயங்கள் இயற்கை உன் காலில் கொண்டு வந்து போடும். இது மிக முக்கியமான கருத்து. அவன் சும்மா வாசிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா போன ராஜாவுக்கு அதை பார்த்து ரொம்ப மனசு சந்தோஷமாச்சு. கூட இருந்த மந்திரி கிட்ட கேட்டான், யார் அது? நான் பார்த்துட்டு வரேன் அரசே. பார்த்துட்டு வந்தான். அவன் ஆடு மேய்க்கிற பையன், அவங்க அப்பா அங்கதான் இருக்கிறாரு. அவன் ஒன்ப எட்டாவது புள்ள போல இருக்கு, ஏழு அண்ணன்மார்கள் இருக்காங்க. இவன் தான் ஆடு மேய்க்கிறான் போல இருக்கு. சரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அவனை போய் கூட்டு வா, அவன் எனக்கு ரெக்ரியேஷன் பண்ணட்டும், அவன் என் அவையில வாசிக்கட்டும் பாரு. விளையாட்டா யாழ் வாசிக்க கத்துக்கிட்டவனுக்கு அரண்மனையில் வாசிக்கும் வாய்ப்பு. காட்டுல ஆட்டுக்கு முன்னால வாசிச்சவன் ராஜாவுக்கு முன்னால வாசிச்சு வாய்ப்பு கிடைக்கல, ஆட்டுக்கு முன்னால வாசிச்சு வாய்ப்பு கிடைச்சது. நேரா என்ன பண்றான், வந்து வாசிச்சுட்டே இருக்கிறான். இப்ப கதை சூடு பிடிக்குதுங்க. அந்த ராஜாவுக்கு ஒருத்தன் வந்து செய்தி சொல்றான், நம்முடைய நாட்டை பகைவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள், படை போதவில்லை. உடனே இந்த வாசிக்கிற பையன் நிறுத்துறான். உடனே அந்த அந்த ராஜா சொல்றான், நீ வாசி. அவன் வாசிச்சுக்கிட்டே இருக்கிறான். பயத்திலையும் அழகா வாசிக்கிறான். அடிக்கோடு கரெக்டா வாசிக்கிறான். வாசிச்ச உடனே ராஜா சொல்றாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, சாந்தமாயிடுறார் ராஜா அந்த இசையில. ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ என்ன பண்ணு, ஊருக்கு போய் தண்டோரா போட்டு எந்த எந்த வீட்டுல ஆட்கள் இருக்காங்களோ எல்லாரையும் போரு கூப்பிடு. இந்த வாசிக்கிறவனுக்கு திடீர்னு ஆச்சு. ஏன்னா இவன் வீட்டுல ஏழு அண்ணனுங்க இருக்கிறானுங்க. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வாசிச்சான். அப்புறமா ராஜா கிட்ட கேட்டான், நான் போகட்டுமா ராஜா? சரி சரி போ அப்படின்னார். சீக்கிரமா விழுந்து அடிச்சுட்டு வீட்டுக்கு ஓடனா ஏழு அண்ணன்மார்களும் போர்க்களத்துக்கு போயிட்டாங்க.
அப்பாட்ட கேக்குறான், நல்லா தெரிஞ்சு வச்சுக்க. அப்பாட்ட கேக்குறான், அப்பா நான் போர்க்களத்துக்கு போவா? அப்பா சொல்றார், நீ ரொம்ப சின்ன பையன், நீ போர்க்களத்துக்கெல்லாம் போக முடியாது, பதினஞ்சு வயசு ஆயிருக்கணும், உனக்கு இன்னும் அது ஆகல, இரு, அடிக்கோடு. அப்பா பையன் சொன்னா, நான் போராடுறதுக்காக போகலப்பா, வேடிக்கை பார்க்க போறேன். எதுக்கு? வேடிக்கை பார்க்க போறேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய பட்டிமண்டப பேச்சாளராக இருக்கக்கூடிய ராஜாவாகட்டும், மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து மறைந்த கிருபானந்த வாரியாராகட்டும், இவர்கள் எல்லாரும் தன்னுடைய மூத்தோர்கள் பேசிய பேச்சை வேடிக்கை பார்க்க போனவர்கள் தான். வேடிக்கை பார்க்க போனவங்க தான், பேச போனவங்க இல்ல, வேடிக்கை பார்க்க போனவங்க. ஆனா எதை வேடிக்கை பார்க்க போனோங்கிறது இருக்குல்ல, அது முக்கியம், அது முக்கியம். இது என்னாச்சு, இவன் அந்த அந்த போர்க்களத்துக்கு வேடிக்கை பார்க்க போறான், அனுப்பிட்டாங்க. போய் நிக்கிறாங்க. இப்போதாங்க கதையினுடைய உச்சம். போய் நின்னு பாக்குறா, தன்னுடைய நாட்டு வீரர்கள் எல்லாம் சிதைந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒருத்தன் இருபத்தஞ்சு அடிக்கு இருக்கிறான், அவன் பேர் கோலியாத். அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அவன் பேர் டேவிட் என்று பைபிளும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்று குரானும் சொல்லக்கூடிய அந்த சிறுவன். அவன் அப்படி பார்த்துட்டு நிக்கிறாங்க. நான் இங்க நிறுத்துறேன் குழந்தைகளை. அந்த சின்ன குழந்தை அந்த கோலியாத்தை இப்படி பார்க்கறான், இப்படி இருக்கிறான் அவன். அப்படி பார்த்த உடனே அவன் கோலியாத் கத்துறானா, கத்தி சொன்னானா, டேய் என்னை யாராவது ஜெயிச்சிட்டா என் நாட்டை ஜெயிச்சதா அர்த்தம், என்ன ஜெயிங்க பாப்போம். எல்லாரும் செதஞ்சு ஓடுறாங்க. அவன் அவன் பிச்சு பிச்சு சாப்பிடறான் ஆளை. இந்த பையன் என்ன பண்ணானா, தளபதி கிட்ட போய் ஆடி போயிட்டேங்க நான் அதை படிச்சு பார்த்து. இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, நேரா போய் தளபதி கிட்ட அடிக்கோடு பர்மிஷன் கேக்குது, நான் போய் கோலியாத்தை அடிக்கட்டுமான்னு. அப்ப தளபதி சிரிச்சானா, நீ எப்படிடா அடிக்க முடியும், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறான், எங்களாலேயே முடியல. இல்ல இல்ல நான் ஆயுதம் வச்சிருக்கேன் நானா. உனக்கு பாடமே அதான். கோலியாத் என்ன சொன்னா, நான் ஆயுதம் வச்சிருக்கேன்னா. எங்க உன் ஆயுதத்தை காட்டுனாடா, எடுத்தாம் பாரு ஆயுதத்தை, காக்காவை அடிக்கிற உண்டிகோலு, உண்டிகோலை வச்சு காட்டினாங்க, இதோ இதை வச்சிருக்கேன்னு. அடிக்கோடு போட்டுக்கோ குழந்தைகளே. தளபதி சொன்னான், பறவையை அடிக்கக்கூடிய உண்டிகோலால் அரக்கனை அடித்து விட முடியுமா? அதற்கு கோலியாத்தை அடிப்பேன் என்று சொன்ன தாவூத் சொன்ன பதிலை என் குழந்தைகளை உங்கள் மனதிலே சிவப்பு கோடால் அடிகோடு போட்டுக் கொள்ளுங்கள். அவன் சொன்னான், என் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆயுதத்தை நான் பறவைகளை அடித்து பயிற்சி பெற்றிருக்கவில்லை, பின்ன என் ஆடுகளை கடிக்க வரும் சிங்கங்களை அடித்து நான் பயிற்சி பெற்றிருக்கிறேன்.
நான் சிங்கங்களை அடித்து பயிற்சி பெற்றிருக்கிறேன். நான் பாருங்க, அவன சரி போனான். இப்ப வந்துட்டோம் கோலியாத்துக்கு முன்னால டேவிட், நாம ரெண்டு பேரும் நிக்கிறோம். நானும் நீயும் டேவிடும் கோலியாத்தும் நிற்கிறார்கள். இப்ப களத்துல நம்ம நாலு பேர் இருக்கோம்னு வச்சுக்கோ. அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? தலைவன் இல்லையா, லீடர்னு ஏன் பேச வந்தேன்? பெரியவர்களுக்குமான பாடம் இது. லீடர் இல்லையா அவன்? அவன் எங்க தெரியுமா குறி பார்த்தான்? பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க, ரொம்ப டீடைல்டா இருக்கு. நெற்றிக்கு வலது புறத்தில் குறி வைக்கிறான். ஏன் தெரியுமா? மயக்கம் அடைய வச்சுதான் அவனுக்கு சிங்கங்களை பழக்கமே தவிர சிங்கங்களை அவன் கொல்ல மாட்டான். ஏனென்றால் அவன் நோக்கம் சிங்கங்களை வேட்டையாடுவதல்ல, சிங்கங்களிடமிருந்து தன் ஆடுகளை காப்பாற்றுவதுதானே தவிர சிங்கங்களை கொலை செய்வதல்ல தாவூதினுடைய நோக்கம். அடிச்சான் பாரு, கரெக்டா பார்த்து அடிச்சான். பட்ட உடனே கோலியா டமால்னு விழுந்துட்டாங்க. பாடம் முடிஞ்சது தானே, அவன் தோத்துட்டான், இவன் ஜெயிச்சிட்டான், முடிஞ்சது இல்ல. பாடம் முடியல குழந்தைகளே, எனக்கும் உனக்குமான பாடம் முடியல. அவன் எங்க தெரியுமா தன்னை லீடர்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணான்? அவன் தலைக்கு மேலே இறைவன் ஒரு வேதத்தை இறக்கினான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி என்ன செய்தார் தாவூத்? என்ன செஞ்சார் தெரியுமா? நடுங்கி போனங்க நான் படிக்கும் பொழுது. அவன் என்ன பண்ணா, எல்லாரும் ஓட ஜே ஜேக்காரம் பண்ண அவன் அந்த அரக்கனை நோக்கி நடக்கிறான். எல்லாரும் பிடிக்கிறாங்க அவனை, எதுக்குடா அங்க போறேன்னு. அதுக்கு டேவிட் சொன்ன பதிலை குழந்தைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். டேவிட் சொன்னான், நான் போனோம், ஏன்? என் ஆயுதம் அங்கே இருக்கிறது. உன் ஆயுதம் எதுடா? கல்லு. அவன் அடிச்சான்ல கல்லு, அது நெத்தியில மாட்டிக்கிட்டு இருக்கு. உனக்கும் எனக்கும் தான் அது கல், டேவிடுக்கு அது ஆயுதம். எந்த ஒரு வீரனும் களத்தில் ஆயுதத்தை போட்டு விட்டு வரமாட்டான். போய் அந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போறாங்க அவன் அரக்கன் கிட்ட. அரக்கன் மேல ஏறி எடுத்து பத்திரப்படுத்தும் பொழுது அவன் எந்திரிச்சிட்டான். என்ன தெரியுமா பண்ணா? கர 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 கரன்னு மடியில இறங்கி அவன் மடியில இருந்த பட்டைய கத்தியை எடுத்து கர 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 கரன்னு அவன் தொண்டைக்கு ஏறி அவன் எழுறதுக்கு முன்னால கழுத்தை அறுத்துட்டாங்க. இதுதான் டேவிட் செய்தது. வாய்ப்பு இருக்கின்ற பொழுது குழந்தைகளே, கையிலே உண்டிகோல் தான் இருக்கிறது என்று அச்சப்படாதீர்கள், கையிலே கல் தான் இருக்கிறது என்று அச்சப்படாதீர்கள். ஆனால் அதை வைத்துக் கொண்டு எதையெல்லாம் சாதிக்கலாமோ அதையெல்லாம் சாதிக்கக்கூடிய ஆழ்ந்த அறிவையும் ஞானத்தையும் பெறுங்கள். என்னிடத்தில் இருப்பது வெறும் சொல்தான், ஆனால் அந்த சொல்லை எடுத்துக்கொண்டு உலகமெல்லாம் நான் உலா வருகிறேன் என்றால் என் சொல்லும் டேவிடின் கையில் இருந்த உண்டிகோலும் ஒன்றுதான்.
வைத்துக்கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். காக்காவையும் அடிக்கலாம், கோலியாத்தையும் வீழ்த்தலாம், சிங்கத்தையும் வீழ்த்தலாம். நம் கையில் தான் இருக்கிறது நமக்கான ஆற்றல். எல்லோரும் சிறந்தவர்களாக இருந்துவிட முடியாதுதான். எல்லாரும் ஓட்டை பாத்திரம்தான். எல்லா பானைகளும் ஓட்டை பானைதான். குரு சொன்னார், போய் பானையில் தண்ணீர் ஏற்றுக்கொண்டு போய் தோட்டத்திற்கு போய் தோட்டத்திலே செடியை வளருங்கள், செடியில் மலரை நான் பார்க்க வேண்டும் என்று. ஒரு சீடனிடத்தில் மட்டும் ஓட்டையான பாத்திரம் இருந்தது. ஆனால் அவன் கவலைப்படவில்லை. எடுத்துக்கொண்டு போவான், தண்ணீர் இருக்காது, திரும்பி வந்துருவான். மறுபடியும் எடுத்துக்கொண்டு போவான், தண்ணீர் தீந்து போயிருக்கோம், மறுபடியும் வந்துருவான். அவன் முட்டாள்தான். ஆனால் அந்த சீனத்து கதை இப்படி சொல்லுகிறது. குரு வந்து பார்த்த பொழுது சீடர்கள் எல்லாம் தண்ணீர் ஊற்றி அந்த தோட்டத்தை மலர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் ஓட்டை பாத்திரம் கொண்ட அந்த ஒரு சீடன் தான் தான் நடந்து வந்த பாதையெல்லாம் பூக்களை மலர்த்தி இருந்தான் என்று அந்த கதை முடிகிறது. ஓட்டை பாத்திரமாக இருந்தாலும் பாதையெல்லாம் பூக்கள் மலரக்கூடிய வாய்ப்பை வல்ல இறைவன் உங்களுக்கு தருவான். அதனால் முழுமையோ குறையோ அது ஒரு கருத்தல்ல. நம்மிடத்தில் இருக்கக்கூடியதை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய அந்த தௌஃபீக், அந்த ஆற்றல், அந்த ஆசீர்வாதம் வல்ல இறைவனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டும், எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். சிகரம் தொடுவது என்பது யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை தொடுவதல்ல, நம் உயரத்தின் எல்லையை தொடுவதுதான் சிகரம் தொடுவது. குழந்தைகளே, அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கின்ற பொழுது நீங்கள் உங்கள் சிகரத்தையும் நான் என் சிகரத்தையும் தொட்டுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு வல்ல இறைவனால் மீண்டும் நிகழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வேண்டி விடை பெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.